பேராசிரியர் காத்தாத்தியினுடைய எண்பத்தி ஓராவது பிறந்த நாளை மிக அருமையான கருத்தரங்கமாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நெஞ்சங்களையும் முதலில் நான் நன்றியோடு வணங்குகிறேன். ஒரு ஏகலனைப் போல காத்தாத்தியோடு நான் பழகியிருக்கிறேன். அவருடைய கருத்தரங்குகள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அவர் இயக்குநராக இருந்த போதும் பிற இடங்களிலும் கருத்தரங்கம் நடக்கிற போது அவரை தொலைவிலிருந்து கண்டிருக்கிறேன். ஆனால் அவர் மற்றவர்களோடு பேசுகிற போதெல்லாம் இப்படி கருத்தரங்கில் கலந்து கொள்கிறவர்கள் என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று சொல்வார். வளவன் வந்திருந்த கட்டுரை படித்தாராமே, ஏன் என்னை வந்து பார்க்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்கார். எனக்கு உண்மையில் புல்லரித்து போனது. அவரெல்லாம் பெரிய இயக்குனர், நாங்கள் அப்போ இளைஞர்கள். அவர்களையெல்லாம் பார்த்து அவருடைய நேரத்தை வீணாக்கி விடக்கூடாது என்பதற்காக நான் ஒதுங்கி இருந்தேன். ஆனால் வற்புறுத்தி என்னை கட்டாயமாக மறுநாள் பார்க்க வேண்டும் என்பது போல சொல்லியிருந்தார். அப்படி அன்பு பாராட்டக்கூடியவர், நேரடியாக பழகவில்லை என்றாலும். காத்தாத்தி அவர்களை பற்றி நினைத்து பார்க்கிற போது ஒரு செய்தி மேலோங்கி இருக்கிறது. திருக்குறளை மிக அற்புதமாக ஆராய்ந்திருக்கிறார் என்பதையெல்லாம் எடுத்து சொன்னார்கள். அவருடைய பல்துறை புலமை எல்லாவற்றிலும் வெளிப்பட்டிருக்கிறது. அவர் கலை பண்பாட்டு ஆய்வாளராக இருந்திருக்கிறார், வரலாற்று பேராசிரியராக இருந்திருக்கிறார், வரலாற்று ஆய்வுகளை நிகழ்த்தியிருக்கிறார், இலக்கியத்தை சுவைத்திருக்கிறார், இலக்கிய திறனாய்வை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படி எல்லா துறைகளிலும் இருந்தவர் சிறந்த மொழிபெயர்ப்பாளராகவும் இருந்தார். அவர் எழுதிய நூல்கள் இருபத்தைந்து. அவை அல்லாமல் மொழிபெயர்த்த நூல்கள் நான்கு, பதிப்பித்த நூல்கள் நான்கு, தொகுத்த நூல்கள் நான்கு என்று கணக்கு ஏறிக்கொண்டே போகும். எழுதிய இருபத்தைந்து நூல்களில் ஏழு நூல்கள் கலை பண்பாட்டை சார்ந்தவை. இருபத்தைந்து நூல்களையும் நீங்கள் ஒருவேளை முழுக்க ஒரு பருந்து பார்வையாக பார்த்தால் கூட ஒரு செய்தி புலப்படும். எல்லாவற்றிலும் அவருடைய வரலாற்று பார்வை இருக்கும். அதனால் தானோ என்னவோ பானுமதி தர்மராசன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார், வரலாற்று பேராசிரியர். அவருடைய வரலாற்று நோக்கம் அதிலே வெளிப்படும். எந்த நூலை எடுத்துக்கொண்டாலும் எந்த கட்டுரையை எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் பார்த்தால் அதை வரலாற்று ரீதியாகவே அணுகியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்கவர். லட்சிய குடிமகனை பற்றி நினைக்கிறார், ஒரு பக்கம் எழுதணும்னு நினைக்கிறார். உடனேயே லட்சிய குடிமகன் என்றால் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர் நினைத்து பார்க்கிறார். பிளாட்டோ லட்சிய குடிமகன் பற்றி என்ன சொல்லுகிறான் என்பதை அவர் பார்த்திருக்கிறார். சிறந்த சிந்தனையாளனாக இருக்கிறவனே லட்சிய குடிமகன் என்று அவர் சொல்லுகிறார். அரிஸ்டாட்டில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்க்கிறார். பெருந்தகையாளனாக இருப்பதே மெக்னானிஸ்மன் மெக்னானிமஸ் மேன், பெருந்தகையாளனாக இருப்பவனே சிறந்த லட்சிய குடிமகன் என்று சொல்கிறார். சீன நாட்டு கன்ஃபியூசியஸ் என்ன சொல்லுகிறார் என்று பார்க்கிறார். அறநெறியாளனாக இருப்பவனே லட்சிய குடிமகன் என்று சொல்வதாக சொல்கிறார். ஜெர்மன் நாட்டு நீட்சே என்ன சொல்லியிருக்கிறான்? பேராற்றல் பெருந்திறன் வாய்ந்த சூப்பர்மேன் என்று சொல்லுகிறார்.
தமிழ்நாட்டு வள்ளுவர் என்ன சொல்கிறார்? இவை எல்லாவற்றையும் அடக்கி சான்றோன் என்று ஒரு சொல்லில் சொல்லியிருக்கிறார்னு சொல்வார். சான்றோன் என்று சொல்ல வந்தவர் லட்சிய குடிமகனாக இருக்கிறவன் சான்றோனாக இருக்க வேண்டும் என்று சொல்ல நினைத்த காத்தாத்தி அவர்கள் பிளாட்டோவிலிருந்து, அரிஸ்டாட்டிலிருந்து, கன்ஃபியூஷியஸிலிருந்து நீட்சே வரையில் வந்து அதற்கு பிறகு தமிழ்நாட்டு கவிஞன் தான் மிகச் சிறப்பான சொல்லை கையாண்டிருக்கிறான் என்று சொல்கிறார். இந்த வரலாற்று பார்வை பேராசிரியர் காத்தாத்தி அவர்களிடத்திலே இருந்தது. நீங்கள் எந்த கட்டுரையை படித்தாலும் மிகச் சிறப்பாக அது புலப்படும்.